என்று சொன்னா, சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, சங்கீதம் 55ஆம் சங்கீதம் 21ஆம் வசனத்துல, அந்த துராலோசனை பிணைக்கும் இருதயம் உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவன் வாயின் சொற்கள் வெண்ணெய் போல மெதுவானவைகள், அவன் இருதயமோ யுத்தம். இங்க வேதம் சொல்லுகிறது, அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க பேசப்படும் போது அவங்க சொற்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா, வெண்ணெய் போல அப்படியே உருகிற போல இருக்கும். ஆனால் அவளுடைய இருதயம் எப்படி இருக்குன்னா, யுத்தம் என்று சொல்லி, அதாவது ஒரு யுத்தத்திற்கு ஒரு சண்டைக்கு ரெடியா இருக்கிற போல அவங்க இருதயம் அவ்வளவு கேடுள்ளதா இருக்குமா. அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் அருவருக்கிறவராய் இருக்கிறார், வெறுக்கிறவராய் இருக்கிறார். இந்த நாளிலுமாய் கூட இதற்கு ஆதாரமாய் எஸ்தர் புஸ்தகத்தை நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே ஆமான் என்றதான ஒரு மனுஷன் இருக்கான். அவன் யூத ஜனத்திற்கும் எஸ்தருக்கும் மொர்தெகாய்க்கும் விரோதமாய் செயல்படுகிறதை நம்மளால வாசிக்க முடியும். மொர்தெகாய்க்கு விரோதமாய் அவன் தூக்கு மரத்தை ரெடி பண்ணுவதை நம்மளால வேதத்துல நம்மளால பார்க்க முடியும். எஸ்தர் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் நாம் சொல்லப்படும் போது, ஆமான் ஏற்படுத்தின அந்த தூக்கு மரத்துல 10ஆம் வசனம் சொல்லுகிறது, அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தின் ஆமானையே தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது. இங்க துராலோசனை பிணைக்கும் இருதயத்தோடு இருந்த ஆமான், வேதம் சொல்லுகிறது, அவர் என்ன ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தாரோ மொர்தெகாய்க்கு விரோதமாய், அதிலே அதே தூக்கு மரத்துல ஆமானை தூக்கி போட்டார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலுமாய் கூட இப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களாய் இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய முடிவு இப்படியா இருக்கும். கர்த்தர் நம்முடைய இருதயத்துல அவர் பார்க்கிற ஒரு விஷயம் என்னன்னா, தாவீது சொல்கிறார், தேவனே, எனக்கு சுத்த இருதயத்தை என்னிடத்துல சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை சிருஷ்டிங்க, எனக்கு சுத்த இருதயத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்